தாயகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு குழந்தைகளோடு பேச வேண்டும் இல்லையா? பேச போறோம். ஜதுர்ஷன் சொல்லுங்க, உங்களுடைய பயணம் இதிலே சிதம்பரா மேத்ஸ் சேலஞ்ச், இந்த போட்டி பரீட்சைகள் இதனோடு ஊடாக நீங்கள் பெற்றுக்கொண்ட விஷயம் என்ன? இந்த அரங்கிலே வந்து நிற்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் அஞ்சாவது தடவையா சிதம்பரா கணித போட்டியில நான் பங்கு பெற்றேன். சிதம்பரா கணித போட்டி வந்து தாயகத்திலேயும் வேறு நாடுகள்லேயும் நடக்கிறதால இந்த மாணவர்களுக்கு வந்து அந்த கணித அறிவு வந்து வளர்ந்து கொண்டிருக்குது. இந்த யூகேக்கு வாரன்ற இந்த கனவு வந்து இவ்வளோ நாளாக நிறைவேறாமல் இருந்து இந்த வருஷம் எழுதின சிதம்பரால தான் நிறைவேறிச்சு. அப்போ இந்த மாதிரி ம தாயகத்தில் இருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் கனவுகள் இருக்கும். அது நிறைவேற இந்த சிதம்பரா கணித குழு வந்து உதவி செய்து, இந்த உதவி செய்த சிதம்பரா கணித குழுவுக்கும் எங்களோட தாயகத்தில் இருக்கிற இந்த ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மாணவ சகபாடியான மாணவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நான் நினைக்கிறேன் நீங்கள் இந்த முறை ஓ லெவல் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஓ லெவல் இந்த வருடமா அடுத்த வருடமா? இந்த வருடம். வாழ்த்துக்கள். எங்கே பலமாக கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள். ஜிசிஎஸ்சி ஓ லெவல்லையும் நீங்கள் பலமான சித்தி பெற வேண்டும். ஆ நன்றியா, நன்றி.